Hello guys, welcome back to our Goldie channel. இன்றைக்கி தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்த்துடலாம். இன்றைக்கி ஜூலை பதினேழாம் தேதி நம்ம காலையிலே வீடியோ போட்டிருந்தோம். இன்றைக்கி தங்கம் மற்றும் வெள்ளியோட விலையில் பெரிய மாற்றங்கள் எதுவும் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொன்ன மாதிரியே பார்த்தீங்க அப்படின்னா தங்கத்தோட விலையிலையும் சரி வெள்ளியோட விலையிலையும் சரி பெரிய மாற்றம் இல்லை. அதாவது வெள்ளியில் வந்துட்டு மாற்றமே இல்லை. அதே நூற்றி இருபத்தி நாலு ரூபாயில தான் விற்பனை ஆகிட்டு வருது. நேற்றுக்கு ஒரு ரூபா குறைஞ்சி, அதாவது நூற்றி இருபத்தஞ்சிலேருந்து ஒரு ரூபா குறைஞ்சி நூற்றி இருபத்தி நாலுன்னு விற்பனை ஆகிட்டு வந்துச்சுல, அதே நூற்றி இருபத்தி நாலில் தான் இன்றைக்கும் ஜூலை பதினேழாம் தேதியும் வெள்ளி வந்து ஒரு கிராம் நூற்றி இருபத்தி நாலு ரூபாய்க்கு விற்பனை ஆகுது. தங்கத்தோட விலையிலையும் பெரிய மாற்றம் இல்லை. ஆனால் ஒரு அஞ்சு ரூபாய் மட்டும் நமக்கு அதிகரிச்சிருக்குது. ஸோ நூ ஒன்பதாயிரத்தி நூறு ரூபான்னு இருந்துச்சுல நேற்றுக்கு, அதிலிருந்து அஞ்சு ரூபாய் அதிகரித்து ஒன்பதாயிரத்தி நூற்றி அஞ்சா இன்னைக்கு விற்பனை ஆகிட்டு வருது. ஸோ இன்னைக்கு ஜூலை பதினேழாம் தேதி தங்கம் ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி நூற்றி அஞ்சு ரூபாய்க்கும் வெள்ளி ஒரு கிராம் நூற்றி இருபத்தி நாலு ரூபாய்க்கும் விற்பனை ஆகும்.